கன்னியாகுமரி என்று சொன்னால் வந்து எல்லாருக்கும் ஞாபகம் வருது விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலை கூட, ரெண்டாவது சன்செட் அந்த சூரிய இதெல்லாம். பட் இது இந்த விவேகானந்தர் பாறைக்கு பாறைக்கு செல்வதற்கு வந்து படகு போக்குவரத்து தளம் முதல் முதல்ல தொடங்கப்பட்டது. இந்த படகு போக்குவரத்து தளம் வந்து முன்னாடி ஆரம்ப கட்டத்தில் குறைவான கட்டணத்தில் ஏற்கப்பட்டிருந்து பின்னாடி வந்து படிப்படியாக ஏற்பட்டு இன்றைக்கி கடந்த மாதம் வரைக்கும் எழுபத்தி ஐந்து ரூபாய் இருந்தது. திடீர்னு என்று அதிரடியாக நூறு ரூபாய்க்கு ஏற்றப்பட்டுள்ளது. அதாவது இப்போ பெரியவங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூறுரூவாய்க்கு ஏற்றிருக்காங்க. சின்ன மாணவர்களுக்கு முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய்க்கு உயர்த்திருக்காங்க. ஆனால் இதை கண்டித்து வந்து முன்னாள் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ இருந்த தளவாய் சுந்தரம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா வந்து எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கட்டண உயர்வுன்றது ஒரு முட்டாள்தனமான விஷயம் இல்லையா? அதாவது ஏற்கனவே முதியோர்கள் பெரியவர்கள் நீண்ட நேரம் காத்திருக்காங்க, ஒரு படகு போக்குவரத்து நீண்ட நேரம் காத்திருக்காங்க, அவங்க கொண்டாந்து எந்த வசதியும் பண்ணல, ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. மேலும் வந்து நீங்கள் திருவள்ளுவர் சிலைக்கு வந்து கடந்த ஜூன் மூணாம் தேதி இப்போ இப்போ சமீபத்தில் மூணாம் தேதி வந்து நீங்கள் திமுக காரங்களுக்கு ஸ்பெஷலாக ஃப்ரீ போட்டு விட்டீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? இந்த மாதிரி இப்போ வந்து ஒரு முரண்பாடான செயல் செஞ்சுட்டு நீங்கள் கட்டண உயர்வு பெரும் உயர்வு நடத்தது சரியில்லை, உடனே வாபஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கன்னியாகுமரியில அந்த படகு ஜெட்டி அதை வந்து என்ன பண்றாங்க, அதை வந்து பெருசுபடுத்தணும், விரிவாக்கம் பண்ணணும் அப்படிங்கும் பொழுது அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்கள் எதிர்த்தார்கள். அப்படிங்கிறதுனால அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டை கைவிட்டாங்க. ஆனா பலர் வந்து அந்த போட்டுக்காக அந்த இடத்துல மணிக்கூர் கணக்காக பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்ப பல மணி நேரம் ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு போட்டுக்காக நம்ம காத்திருக்கணும். ஆனா அதற்கு அதை விரிவாக்கம் செய்து பயணிகளுக்கு எந்த வசதியும் அவங்க செஞ்சு தர மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல கூடுதலாக கட்டணமும் வசூலிப்பார்கள். அப்படிங்கும் பொழுது இது எந்த விதமான ஒரு நியாயம்? மெயினாக இந்த படகுல சவா படகுல சவாரி பண்ணி எங்கே போறாங்க அப்படின்னு சொன்னா விவேகானந்தர் அந்த பாறைக்கு இவங்க செல்வதற்காக தான் இந்த ப இந்த படகு மெயினாக யூஸ் பண்ண போறாங்க. அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து போய் பல மணி நேரம் நீங்க நிக்கணும் அப்படின்னா இப்ப மேக்சிமம் வந்து நிறைய டூரிஸ்ட் தான் அங்க போக போறாங்க. உள்ளூர் மக்கள் அங்க போவதையும் விட இதை வந்து சுற்றி பார்க்க வரக்கூடிய பயன் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் போவாங்க. இப்ப நாமளே சுற்றுலா போறோம் அங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப அடுத்ததாக இன்னொரு இடத்துக்கு போறதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். இந்த இடத்துல ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த இடத்த நம்ம சுற்றி பார்த்தால் அடுத்த இடத்துக்கு நம்ம போறதை நம்ம பிளான் வச்சிருப்போம். அப்ப நீங்க போகும்போது குறித்த நேரத்துக்குள்ளார நீங்க போய் அது உள்ள போய் அங்க படகுல போய் நீங்க அதை பார்க்க முடியாட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்கா நீங்க அந்த இடத்த விட்டுட்டு சரி இங்க இருந்தே பார்த்தாச்சு அப்படியே போவோம்னு சொல்லி கிளம்பி போயிடுவீங்க. இப்படியாக பலர் அங்கிருந்து வராம போறதை நம்ம பார்க்க முடியும் பார்க்க முடிகிறது இப்பவே. அப்ப இதை ஒரு வழியா கொண்டு வந்து இன்னைக்கு விவேகானந்த பாறைக்கு மக்கள் போவதை நீங்க தடுத்து நிறுத்தாச்சு. சரியா? இப்ப பல மணி நேரம் நான் வெயிட்டும் பண்ணணும், கூடுதலாக நான் காசும் கொடுக்கணும். அப்படின்னா யாருங்க போவாங்க? எல்லாருமே ஒரு பட்ஜெட் வச்சுட்டு எல்லாருமே எல்லா இடத்துக்கும் போவாங்க. நீங்கள் எக்கச்சக்கமாக காசு வசூல் பண்ணீங்கன்னா எப்படி போவாங்க? அப்போ அவங்க போகிறது நின்றுடும். அப்போ நீங்கள் அந்த இடத்த விரிவாக்கம் பண்ணால் நிறைய போட்டு வந்து அந்த இடத்துல வந்து இருக்க முடியும். அந்த நிறைய பேர் அங்கே போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ அதை செய்ய மாட்டோம். ஆனால் கட்டணத்தை அதிகப்படுத்துவோம், மக்களை காக்க வைப்போம். இதன் மூலமாக அங்கே போகிறத நாங்கள் குறைக்க போகிறோம். அதான அதனுடைய பின்னணியாக இருக்க முடியும். ஏற்கனவே அந்த விவேகானந்தா கேந்திராலை அங்கே இருந்த ஒரு காவி கொடியை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்துக்களுடைய போராட்டத்தினால அந்த அதை வந்து நிறுத்தப்பட்டது. அதே நேரத்தில் நம்ம அங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கன்னியாகுமரியிலிருந்து வட்டக்கோட்டை வரைக்கும் போகிறதுக்கு ஒரு படகு சவாரி, அதுவும் அதே இதுல இருந்து தொடங்குகிறது. அப்போ எத்தனை டிரான்ஸ்போர்ட் நீங்கள் ஒரு இருக்கிற இடம் கொஞ்சம், இப்போ அதே இடத்துல இருந்து இன்னொரு இதுக்கு நீங்கள் போகிறதுக்கும் நீங்கள் இங்கே படகு விட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இது எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து சங்கப் ஆகும் பொழுது பல மணி நேரம் ஆட்டோமேட்டிக்காக காத்திருக்க வேண்டியிருக்கு. அப்போ இது வந்து ஒரு தொடர்ச்சியான, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் கன்னியாகுமரி மாவட்டம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த விவேகானந்தா பாறை அந்த இடத்துல வந்து அமைவதற்கே ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம் ஆதி காலத்தில். அப்போ அந்த விவேகானந்தா பாறை அமைவதற்கு முன்னாடி அந்த இடத்துல போயிட்டு வந்து சிலுவையெல்லாம் கொண்டு போய் அங்கே நாட்டி அது ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் ஆகி அதற்கப்புறம் தான் இந்த விவேகானந்தா பாறை என்பது வந்தது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டம் என்பதை கன்னிமேரி மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் முயற்சி செய்து அதற்காக நடந்த சம்பவங்களையும் நாம் ஏற்கனவே, இதெல்லாம் அந்த மண்ணில் ஏற்கனவே நடந்த ஒரு விஷயங்கள். ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் அந்த மாவட்டம் முழுவதையும் கிறிஸ்தவமயமாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருப்பது நமக்கு நன்றாக தெரியும். இந்த நேரத்துல அரசு இந்த மாதிரியான வேலைகளையே செய்து கொண்டது. குறிப்பாக மனோ தங்கராஜ் அந்த பகுதியினுடைய எம்எல்ஏவா வந்ததுக்கு அப்புறமும் சரி, இதற்கு அப்புறமும் சரி, பல வேலைகள் அங்க நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, இந்த மனோ தங்கராஜ் இருந்த அந்த பீரியடுல தான் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னா, ஹைந்தவ கேரளா, என்னது ஹைந்தவ சேவா, ஹைந்தவ கேரளான்னு வந்துடுச்சு, ஹைந்தவ சேவா சங்கமா,
மண்டப மண்டகடை ஐந்து ம்
ஹைந்தவ சேவா சங்கம் அங்க மண்டைக்காடல மாநாடு நடத்தும் பொழுது ஒரு ஒரு வருடமும் நடத்தக்கூடிய மாநாடு, அந்த இந்து மாநாட்டை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அந்த மாநாட்டை அதற்கு எதிர்த்து நின்று இந்துக்கள் வெற்றி பெற்று அந்த மாநாட்டை நடத்த முடித்தார்கள். அதற்கப்புறமாக இப்ப சமீபத்துல மண்டைக்காடுல வந்து இந்த திருவிழா நடந்தது, கும்பாபிஷேகம் திரு முடி ஒட்டி திருவிழாவும் வந்த பொழுது எப்பொழுதுமே யானையில் அமர்ந்து கொண்டு அங்க கடல் நீரை எடுத்து வருவது என்பது அங்க கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள்ல இருந்த ஒன்று. அது பொழுது யானையிலிருந்து ஏறி சென்றவரை கீழே இறக்கிவிட்டு அங்க வந்து பிரச்சனை நடந்ததையும் நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே தக்கலையிலிருந்து காவடி வந்து திருச்செந்தூருக்கு காவல் நிலைய தக்கலை காவல் நிலையத்திலிருந்து எடுத்து செல்வது வழக்கம். அதையும் இந்த வருஷம் அரசு வந்ததுக்கு அப்புறம் அதையும் தடுத்தது. அதற்கு எதிராகவும் இந்துக்கள் போராடி வெற்றி பெற்றார்கள். தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம் இந்துக்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் அங்கு செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் எல்லாம் பார்த்தால் இந்த படகு கட்டண உயர்வு என்பதும் கூட விவேகானந்தா கேந்திராவிற்கு மக்கள் செல்வதை பெருமளவில் செல்வதை தடுப்பதற்காக இது ஒரு ஹிந்து எதிர்ப்புக்காகவே இதை செய்யப்படுகிறது. அந்த கன்னியாகுமரி பகுதியில் ஹிந்து இன அழிப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இதை நான் பார்க்கிறேன்.